வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. மீனாவோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்க மீனா நான் வந்து வீட்டில் இருந்து பார்த்துக்கிறேம்மான்னு ஒரு பக்கமும், சீதா நீ நம்ம வீட்டுக்கு வந்துருமா, எங்கள் வீட்டில் வச்சு எங்கள் மாமியார் உன்னை பார்த்துக்குவாங்கன்னு சொல்கிறதுமா ஒரே இழுபறியாக இருக்குது. அருணும் அருணோட அம்மாவும் கூட இன்வைட் பண்ணுறாங்க. இதில் அருண் வேற உங்களை மதிக்கிற இடத்துக்கு வாங்கத்த அப்படின்னு இடைச்சர்கள் வேற. மீனா நான் வந்து அங்கேயே இருந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, முத்து ஒரு கட்டத்தில் வேண்டாம் மீனா, அத்தை சீதா வீட்டுக்கே போகணும்னு சொல்ல மீனா திகைச்சு போய் முத்துவை பார்க்குறாங்க. என்னங்க சொல்கிறீங்கன்னு மீனா கேட்க, ஆமாம் அத்தை அங்கே இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு முத்து கண்ணில் கொஞ்சம் சங்கடத்தோடு தான் சொல்கிறாரு. என்ன பெருசாக எதிர்பார்த்தோம், இப்படி பொசுக்குன்னு விட்டு கொடுத்துட்டானேன்னு முத்துவை அருணும் பார்க்குறாரு. மீனாவோட அம்மாவும் கொஞ்சம் திகைப்போட முத்துவை பார்க்க, அதான் அவங்கெல்லாம் இருக்காங்கல்லத்த, அவங்க பார்த்துக்குவாங்க, நீங்கள் சீதா வீட்டுக்கே போங்க, அங்கே போய் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கங்க அப்படின்னு முத்து சொல்ல, சந்திரா எப்போவுமே முத்துவுக்கு மறுத்து பேசுறதில்ல, இப்போவும் சரிங்க மாப்பிள்ளைங்கிறாங்க. சத்யாவும் கொஞ்சம் சங்கடத்தோட பார்த்துட்டு இருக்க உடனே சீதா சார்ஜ் எடுத்துக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. அம்மா ஜூஸ் ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லவா அப்படின்னு கேட்டு முடிக்கிறதுக்குள்ளேயே, இரு நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சீன் பார்ட்டி அருண் அங்கேருந்து வேகமாக போறாரு. உடனே சந்திரா வேண்டாம் மாப்பிள்ள அப்படின்னு சொல்ல அருண் திரும்பி வந்து நிற்கிறாரு. மீனா அந்த இடத்த விட்டு போறாங்க. சந்திரா என்னடான்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்க மீனா ரொம்பவே சங்கடமா வெளியே வந்து நின்னுக்கிறாங்க. முத்து சந்திரா கிட்ட போய், அத்தை நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன், நீங்க உடம்ப பாத்துக்கங்க, நான் போயிட்டு வரேன் அத்தை அப்படிங்கிறவரு சத்யா கிட்டையும் வந்து பாத்துக்கடான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. அவரும் வேற வழி இல்லாம சரிங்க மாமான்ட்டு அம்மா கிட்ட போறாரு. வெளியே வர்ற முத்து அங்க நிக்கிற மீனா கிட்ட, என்ன மீனா அம்மாவை பார்த்துக்க முடியலையேன்னு வருத்தப்படுறியா அப்படின்னு கேட்க, சீதாவுக்கு கோபம் இல்லாம பழைய மாதிரி இருந்திருந்தா என்கிட்ட நான் சொன்னதுக்கெல்லாம் சரின்னு சொல்லி கேட்டிருப்பா, அம்மாவை கூடவே இருந்து நீயே பார்த்துக்கோன்னு என்கிட்ட சொல்லியிருப்பா. ஆனா இப்ப அவ என் மேல கோபமா இருக்கா, அதனாலதான் அம்மாவை யார் பார்த்துக்கிறதுன்னு அவளுக்கு ஒரு ஈகோ அப்படிங்கிறாங்க மீனா. அதுக்காக தான் அம்மாவை அவ கூட்டிட்டு போறேன்னு சொல்றா, நீங்க ஏன் என்ன கேட்காம சரின்னு சொன்னீங்க அப்படின்னு கோவத்துல கொந்தளிக்கிறாங்க மீனா. முத்து ரொம்பவே நிதானமாயிட்டார் போல. பேசாம கையை பின்பக்கமா கட்டிக்கிட்டு, நான் நல்லா நிதானிச்சு தான் சொன்னேன், நீயும் ஒரு வாரம் வீட்டில் வந்து இருக்கிறேன்னு சொல்ற, ஆனா சீதாவும் அவங்க வீட்டுக்கு கூப்பிடுறா, அத்தை யாருக்காகன்னு பேசுவாங்க, யார் சொல்றத கேட்பாங்க, நீங்க ரெண்டு பேரும் அவங்க பிள்ளைங்க தானே, அவங்க என்ன பண்ணுவாங்க இப்ப, அவங்களுக்கு அந்த சங்கடத்தை கொடுக்க கூடாதுன்னு தான் அவங்க சீதா வீட்லயே போய் இருக்கட்டும்னு சொன்னேன் அப்படின்னு முத்து நிதானமா சொல்ல மீனாவும் யோசிக்கிறாங்க. நீ நல்லா கவனிச்சியா? நான் அந்த மாதிரி சொன்ன உடனே தான் அத்தையோட முகத்துல கொஞ்சமாவது நிம்மதி வந்தது. அத்தைக்கு உடம்பு சரியாகணும்னா இதுதான் சரியான வழி. அது மட்டும் கிடையாது, அவங்க அங்க போய் இருந்தா சீதாவுக்கும் ஓ மேல இருக்க கோவம் குறைஞ்சிடும், அருணும் நம்மளை விட நல்லா பாத்துக்கணும்னு விழுந்து விழுந்து கவனிச்சுக்குவான் அப்படின்னு கரெக்டா கால்குலேட் பண்ண முத்து இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் அத்தை சீதா வீட்லயே போய் இருக்கட்டும்னு சொன்னேன் அப்படின்னு முத்து சொல்ல மீனா கோவம் தணிஞ்சிருச்சு. ஆனாலும் இதுல இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு உருன்னு முகத்தை வச்சுட்டு கேட்க, மீனா ஒவ்வொரு குடும்பத்திலையும் பாலிடிக்ஸ் இருக்குது. நிஜ அரசியலை விட ஒவ்வொரு குடும்பத்திலையும் இருக்க அரசியல் ரொம்ப பெருசு. அதை சமாளிக்கிறது தான் பெரிய விஷயம் அப்படின்னு முத்து சொல்ல மீனா ரொம்பவே யோசிக்கிறாங்க. இருந்தாலும் மீனா சமாதானம் ஆகாம நிற்க, மீனா நான் இப்பவும் சொல்கிறேன், நான் மன்னிப்பு கேட்கணும்னு தானே சீதா சொல்கிறா. நான் அருண்கிட்ட மன்னிப்பு கேட்டா சீதா உங்ககிட்ட பேசுவாள்ல, நான் அருண்கிட்ட மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கேன்னு முத்து சொல்ல மீனா சரக்குன்னு திரும்புகிறாங்க. நீங்கள் இந்த விஷயத்தில் யார்கிட்டையும் மன்னிப்பு கேட்கக்கூடாது, கேட்க நான் விடவும் மாட்டேன். உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை, நீங்கள் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? இருக்கட்டும், அவ எவ்வளோ நாள் தான் இப்படி கோவப்பட்டு பேசுகிறான்னு நானும் பார்க்குறேன். அம்மா நல்லபடியாக அவங்க வீட்டுக்கு போயிட்டு வரட்டும் அப்படின்னு பயங்கர சண்டைக்கோழி மாதிரி எகிர்ற மீனா அங்கேருந்து நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ, ஒன்று ரெண்டு ஆணின்னா பிடுங்கிடலாம், இப்படி செவுரு பூரா தேவையில்லாத ஆணியா இருந்தா எதை தான் பிடுங்கிறது அப்படின்னு முத்துவும் சலிப்போடு அங்கேருந்து போயிடுறாரு. ஸ்ருதி வெற்றிகரமாக அவங்களோட ரெஸ்டாரண்ட்டை ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே நடந்துக்கிட்டு இருக்க கூடவே அவங்களோட செஃப் குமாரும் நடந்து வர்றாரு. அவர் ஸ்ருதி கிட்ட வந்து வணக்கம் மேடம்னு சொல்ல, வாங்க குமார், என்ன நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க, ஆளுங்க யாரும் வரலையான்னு கேட்குறாங்க ஸ்ருதி. இல்லை மேடம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க மேடம்னு செஃப்பு சொல்கிறாரு. ஏன் என்னாச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலான்னு சொல்கிறீங்க, எங்கே அவங்கெல்லான்னு கேட்குறாங்க ஸ்ருதி. மேடம், நம்ம ரெஸ்டாரண்ட்டில் வேலை செஞ்ச 3 பேர் வேலையை விட்டு நின்றுட்டாங்க அப்படின்னு செஃப்பு சொல்ல நடந்துட்டு இருந்த ஸ்ருதி நின்று போய் அதிர்ந்துடுறாங்க. வாட், 3 பேரும் ஒரே நேரத்தில் நின்றுட்டாங்களா? ஏதோ பிளான் பண்ணுற மாதிரி இருக்கே, எப்படி 3 பேரும் ஒரே டைம்ல ஜாபை விட்டுட்டு போனாங்க அப்படின்னு ஸ்ருதி கேட்க, ஆமாங்க மேடம், இதுக்கு பின்னாடி ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னு செஃப் குமார் சொல்ல, யார் அது அப்படின்னு டக்குன்னு கேட்குறாங்க ஸ்ருதி. நீத்து மேடம் தாங்க மேடம் அப்படின்னு குமார் சொல்ல ஸ்ருதி அதிர்ச்சியோட பார்க்குறாங்க. அவங்க தான் அந்த 3 பேரையும் நம்ம ரெஸ்டாரண்ட்லேருந்து வேலையை விட்டு நிற்க வச்சிருக்காங்க, அவங்க 3 பேரையுமே அவங்களோட ரெஸ்டாரண்ட்ல வேலைக்கு சேர்த்துருக்காங்க அப்படின்னு குமார் சொல்ல, ஏன் நம்ம என்ன பண்ணணும், எதுக்கு அந்த 3 பேரும் அங்கே போய் சேர்ந்தாங்க அப்படின்னு ஸ்ருதி கேட்க, நம்ம ரெஸ்டாரண்ட் ரன் ஆகிறத தடுக்கிறதுக்கு தான், கெடுக்கிறதுக்கு தான் அவங்களோட மோட்டிவேஷனு, அதனால தான் அதிக சம்பளம் கொடுக்கறதா சொல்லி அவங்கள அவங்க பக்கம் இழுத்துக்கிட்டாங்க அப்படின்னு செஃப் குமார் சொல்ல, ஓ பணத்துக்காக கட்சி மாறிட்டாங்களான்னு கேட்குறாங்க ஸ்ருதி. ஆமாங்க மேடம்னு குமார் சொல்ல, ஓகே குமார், நீங்கள் போய் வேலையை பாருங்க, யார் இருந்தாலும் இல்லாட்டியும் என்னோட ரெஸ்டாரண்ட் ரன் ஆகும். ஏன் என் ஹஸ்பண்ட் கூட தான் வரல, இருந்தாலும் ரெஸ்டாரண்ட் ரன் ஆகிக்கிட்டு தானே இருக்கு, அதுக்கே நான் கவலைப்படலை, இவங்கெல்லாம் யாரு, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல குமார் அங்கேருந்து போறாரு. ஒரு சர்வர் அங்கே பண்ணிட்டு இருக்க, நீங்கள் போங்க அதை நான் பார்த்துக்கிறேன்னு குமார் இன்னொரு டேபிளை பார்க்குறாரு. ஸ்ருதி அங்கே வந்து சார் ஆர்டர் ப்ளீஸ்ன்னு சொல்ல, 2 நான் ஒரு பட்டர் சிக்கன் மசாலா அப்படின்னு அதில் ஒருத்தர் ஆர்டர் கொடுக்க, ஓகேங்க சார் வேறு ஏதாவது வேணுமாங்கிறாங்க ஸ்ருதி. இப்போ இருக்கட்டும் அப்புறம் சொல்கிறோன்னு அவர் சொல்ல, ஓகேங்க சார் 10 மினிட்ஸ் சார் அப்படின்ற ஸ்ருதி அங்கேருந்து போகிறாங்க. போகிறவங்க ஏதோ யோசனையாக மொபைலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிடுறாங்க. இன்னொரு டேபிள்ல இருந்து ஏங்க சிக்கன் டிக்கா கேட்டேன்னு சொல்ல, ஒரு 2 மினிட்ஸுங்க சார் அப்படின்னு அவங்களுக்கு கொடுத்துட்டு அடுத்தடுத்த ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது குமார் அங்கே வந்து மேடம் சர்வ் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, இப்போ என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாரு. நோ ப்ராப்ளம் குமார், நம்ம கண்ட்ரியில் ஜாபும் அதிகமாக இருக்குது, ஜாப்லெஸ் பீப்புளும் அதிகமாக இருக்காங்க. நான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன், don't worry அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, என்ன ஐடியாங்க மேடம்னு கேட்குறாரு குமார். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை பார்ட் டைம் ஜாபுக்கு எடுக்க போகிறேன். ஃபாரின்லலாம் அப்படிதான் படிச்சுக்கிட்டே பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுவாங்க. அதில் அவங்களுக்கு காசும் கிடைக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் ஒர்க் பண்ணுறதுனால அவங்க ஃப்ரெண்ட்ஸும் நம்ம ரெஸ்டாரண்ட்ஸுக்கு வருவாங்க. அந்த நீத்து நம்ம பிஸ்னஸை கெடுக்கணும்னு நினச்சி இப்படி செய்கிறா. ஆனால் அது நமக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது. சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், கொஞ்ச நேரத்தில் பாருங்கன்னு நம்பிக்கையோட சொல்கிறாங்க ஸ்ருதி. ஓகேங்க மேடம் அப்படின்னு அங்கேருந்து போகிற குமார் ஒருவேளை டபுள் கேம் ஆடுறாரோன்னு தோணுது. பார்த்தா அப்படி தெரியவும் இல்லை. ஸ்ருதி சொன்ன மாதிரியே கொஞ்ச நேரத்தில் ஒரு பையன் எக்ஸ்கியூஸ் மீ மேம்னு கூப்பிட்டுட்டு உள்ளர் வர்றாரு. எஸ் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, இங்கே ஸ்ருதி மேடம்ங்கிறது அப்படின்னு அந்த பையன் கேட்குறாரு. நான் தான், சொல்லுங்க என்ன வேணுங்கிறாங்க ஸ்ருதி. நான் பக்கத்தில் இருக்க காலேஜில் தான் ஃபைனல் இயர் படிக்கிறேங்க மேடம் அப்படின்னு அந்த பையன் சொல்ல, எஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஸ்ருதி கேபினை விட்டு வெளியே வர்றாங்க. உங்க ரெஸ்டாரண்ட்ல பார்ட் டைம் ஜாப் ஆஃபர் இருக்குன்னு ஆன்லைன்ல ஆட் பார்த்தேன் அப்படின்னு அந்த பையன் சொல்ல, அப்படியா, என்ன படிக்கிறீங்கன்னு கேட்குறாங்க Shruti. BSc hospitality and hotel management ma'am அப்படின்னு அந்த பையன் சொல்ல, சூப்பர், பரவாயில்ல, ஹோட்டலுக்கு ரிலேட்டடான படிப்பு தான் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஆமாங்க மேடம், இப்போ ஒர்க் பண்ணினா பாக்கெட் மணியும் கிடைக்கும், எக்ஸ்பீரியன்ஸும் கிடைக்கும் இல்லைங்களாங்க மேடம் அப்படின்னு அந்த பையன் சொல்ல, எஸ் வெரி குட், இப்படி தான் ஃபியூச்சரிஸ்டிக்காக யோசிக்கணும் அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்கும்போது இன்னொரு பையனும் எக்ஸ்கியூஸ் மீ மேம்னு உள்ளார வர்றாரு. அவங்க எஸ்ன்னு கேட்க, இங்கே ஸ்ருதிங்கிறதுன்னு அந்த பையனும் கேட்க, நான் தாங்கிறாங்க ஸ்ருதி. ஓ அப்படின்னு அந்த பையன் சொல்லிட்டு இருக்கும்போதே, நீங்களும் பார்ட் டைம் ஜாபுக்கு தான் வந்திருக்கீங்களா அப்படின்னு ஸ்ருதி கேட்க, எஸ் மேம்ங்கிறாரு அவரு. இவனும் என்னோட கிளாஸ்மேட்டு தான் அப்படின்னு முத வந்த பையன் சொல்ல, ஓ ஓகே ஓகே, அங்கே குமார்னு சீஃப் செஃப் இருப்பார், அவர் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கைட் பண்ணுவார் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ரெண்டு பேரும் ஓகேங்க மேடம் ஓகேங்க மேடம் அப்படின்னு வேகமாக தலையாட்டுறாங்க. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களையும் கூட்டிகிட்டு வாங்கன்னு ஸ்ருதி சொல்ல, ஷியோர் மேடம் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வர்றேங்க மேடம்னு ஒரே குரலில் சொல்லிட்டு இருக்காங்க. குமார் அப்படின்னு ஸ்ருதி கூப்பிட, சொல்லுங்க மேடம்னு வந்து நிற்கிறாரு செஃப். இவங்க நம்ம ரெஸ்டாரண்ட்ல பார்ட் டைமாக சேர்ந்துருக்க 2 ஸ்டூடெண்ட்ஸ். இவங்க 2 பேருமே ஹாஸ்பிட்டாலிட்டி அண்ட் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட். அவங்களுக்கு ஒர்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லி கொடுங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஓகேங்க மேடம்ங்கிற செஃப் நீங்கள் உள்ளர போங்கங்கிறாரு.
அவங்க அங்கேருந்து போனதும் குமார், இந்த மாதிரி ஃப்ரெஷர்ஸ் தான் பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த நீத்து எதை நினச்சி பண்ணினாலோ அதுவே அவளுக்கு ஆப்போசிட் ஆயிடுச்சு. யூ கேரியான்னு ஸ்ருதி சொல்ல ஓகேங்க மேடம்னு போறாரு குமார். முத்து கட்டிலில் உட்காந்து மொபைல் பார்த்துட்டு இருக்க மீனா இந்தாங்கன்னு ஒரு செம்பை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஏன் மீனா இதெல்லாம் நான் எடுத்துக்க மாட்டேனா அப்படின்னு முத்து கேட்க மீனா வெக்கத்தோட இல்லைங்க பரவாயில்லங்கிறாங்க. ஏதோ ஞாபகத்தில் அவங்க திரும்ப டக்குன்னு இடிச்சுக்கிட்டு கீழே விழ போறாங்க. ஏய் பார்த்து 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 அப்படின்னு கையை பிடிக்கிற முத்து, ஏன் உட்காரு, கால் வலி இன்னும் சரியாகலையான்னு கேட்குறாரு. இல்லைங்க லைட்டா வலிக்குது அப்படின்னு மீனா சொல்ல, பார்த்து நடக்காம காலை போய் இப்படி இடிச்சிட்டு வந்து நிக்கிற, இதுக்கு தான் அப்பவே சொன்னேன் ஹாஸ்பிட்டல் போலான்னு அப்படின்னு முத்து சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, அம்மா ஒரு தைலம் கொடுத்தாங்க, அதை போட்டு தேய்ச்சாலே சரியா போயிடும் அப்படின்னு மீனா சொல்ல, முத்து அடடா அப்படின்னு கொஞ்சம் வலிக்காக ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. ஏய் மீனா, மத்தியானத்துக்கு என்ன சமைக்க போற, தரையை துடைக்க சொன்னேன்ல அப்படின்னு கத்திக்கிட்டே அதிகாரத்தோட வர்றாங்க விஜயா. உடனே மீனா எழுந்திருக்க போக நீ உட்காருன்னு உட்கார வச்சுட்டு, எதுக்கு அவகிட்ட சொல்றீங்க, அவளே காலில் அடிபட்டு வலியோட உட்கார்ந்துருக்கா அப்படின்னு முத்து சத்தம் போட, அப்பதான் மீனா போனா போகுதுன்னு எட்டி பாக்குறாங்க. ஊர் சுத்துறப்பெல்லாம் வலிக்காது, வீட்டில் வேலை செய்யணும்னு சொன்னா மட்டும் வலிக்கும், சும்மா நடிக்கிறா இவ அப்படின்னு விஜயா சொல்ல, முத்து கோவத்தோட ஒரு தடவை மீனாவை பார்த்துட்டு அம்மா கிட்ட திரும்புறாரு. அடுத்தவங்க வலி உங்களுக்கு எப்பவுமே புரியாதாம்மா, இப்ப என்ன உங்களுக்கு தரையை துடைக்கணும் அதுதானே, நானே பண்றேங்கிறாரு முத்து. ஏங்க நீங்க இருங்க நான் பாத்துக்கிறேன்னு மீனா எழுந்திருக்க, நீ உட்காரு மீனா உட்காரு மீனா அப்படின்னு அதட்டலா சொல்றாரு முத்து. மீனா உட்காந்துக்கிறாங்க. இப்படி உட்கார வச்சு பணிவிட செய்யி, அவ தலை மேல ஏறி நிப்பா, இதெல்லாம் எங்க உருப்பட போகுதுங்க அப்படின்னு விஜயா அங்கிருந்து போறாங்க. முத்து அவங்க அம்மாவை வெறுப்போட பார்த்துட்டு இருக்க, ஏங்க நான் பாத்துக்கிறேன் நீங்க விடுங்கிறாங்க மீனா. இதோ பாரு, நீ இப்படி தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தீனா வலி போகாது, நீ உட்காரு நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற முத்து அங்கிருந்து வேலையை பார்க்க போறாரு. ஹாஸ்பிட்டல்ல எல்லாரும் பரபரப்பா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ சீதா கிட்ட வர்ற ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப் ஒருத்தர், சீதா இதுல 5 lakhs பணம் இருக்கு, இன்னைக்கு 12 மணி வரைக்கும் தான் பேங்க் இருக்கும், இந்த அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணிட்டு வந்துருங்க அப்படின்னு ஒரு பேக்கை நீட்ட சீதா ஓகேங்க சார்னு வாங்கிக்கிறாங்க. அவங்க பக்கத்துல நிக்கிற செக்யூரிட்டியை பார்த்து, செக்யூரிட்டி நீங்க இவங்க கூட போயிட்டு வாங்க அப்படிங்கிறவர் சீதா கிட்ட திரும்பி, சீதா டயத்துக்கு டெபாசிட் பண்ணிடணும், கேர்ஃபுல் அப்படின்னு சொல்ல ஓகேங்க சார்னு பேக்கை மாட்டிட்டு சீதா கிளம்ப செக்யூரிட்டியும் கூட போறாரு. அப்படின்னு அந்த ஆஃபீஸ் ஸ்டாஃப் போயிடுறாரு. சீதா நடந்துட்டு இருக்க கூட வர்ற செக்யூரிட்டி, மேடம் ஒரு நிமிஷம் வீட்டில இருந்து ஃபோன் வருது அப்படின்னு சொல்ல சீதா திரும்பி நின்று பாக்குறாங்க. பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு காலை ஆன் பண்றவரு, ஆ சொல்லுமா அப்படிங்கிறாரு. அடுத்த வார்த்தையே பதட்டமா, ஐயோ என்னாச்சு, ஏன் அழுகுற, ஐயோ என்னம்மா சொல்ற, ஐயோ நான் வேலையில இருக்கேனே, குழந்தைய விட்டுறாதம்மா, எப்படியாவது காப்பாத்துமா, நீ கூடவே இரு, நான் வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேம்மா, வேற வழி இல்லைம்மா, என்னை நம்பி பொறுப்பை கொடுத்துருக்காங்க, சீக்கிரம் முடிச்சுட்டு வந்துடுறேன், நீ பயப்படாத, வச்சிடுறேன் அப்படின்னு அந்த செக்யூரிட்டி ஃபோனை வைக்கிறாரு. ஆ போலாங்க மேடம்னு அவர் சீதா கிட்ட வர, ஏங்கண்ணா என்னாச்சு அப்படின்னு சீதா கேட்க, இல்லைங்க மேடம் ஒன்றும் இல்லைங்க மேடம் போலாங்க மேடம்ங்கிறாரு அவரு. டென்ஷனாக பேசிக்கிட்டு இருந்தீங்க, என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சீதா கேட்க, என் பையன் ரோட்ல விளையாடிட்டு இருக்கும்போது ஒரு வெறி பிடிச்ச தெருநாய் கடிச்சிருச்சு அப்படின்னு செக்யூரிட்டி சொல்ல, ஐயையோ தெருநாயா அப்படின்னு சீதா பதறி போய் கேட்க, ஆமாங்க மேடம், வீட்டில் என் பொண்டாட்டி அழுதுகிட்டே ஃபோன் பண்ணினா அப்படின்னு செக்யூரிட்டி சொல்ல, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாங்களான்னு கேட்குறாங்க சீதா. இன்னும் போகலைங்க மேடம், அவளுக்கு பயமா இருக்குன்னு என்னையும் கூப்பிட்டா அப்படின்னு செக்யூரிட்டி சொல்ல, அப்ப நீங்க கிளம்புங்கிறாங்க சீதா. இல்லைங்க மேடம், நான் வேலையை முடிச்சுட்டு போய்க்கிறேங்க மேடம்ங்கிறாரு செக்யூரிட்டி. அண்ணே இந்த மாதிரி நேரத்துல நீங்க கூட இருக்கணும், அவங்க பாவம் வீட்டுல தனியா என்ன பண்ணுவாங்க, நீங்க போங்கண்ணே, போய் முதல்ல பையனை பாருங்க, வெறிநாய் கடிச்சா ரொம்ப ஆபத்து அப்படின்னு சீதா சொல்ல, இல்லைங்க மேடம், ரூல்ஸ் படி நீங்க பணம் கட்ட போகும்போது நான் கூட இருந்தாகணுங்க மேடம் அப்படின்னு செக்யூரிட்டி சொல்ல, ரூல்ஸ் எல்லாம் இருக்கட்டும்னு, ஒரு எமர்ஜென்சிக்கு போகாம இருக்க முடியாது இல்லைங்கிறாங்க சீதா. இல்லைங்க மேடம், விட்டுட்டு போனா மேனேஜர் திட்டுவாருங்க மேடம் அப்படின்னு செக்யூரிட்டி சொல்ல, மேனேஜர் கிட்ட நான் சொல்லிக்கிறேன், நீங்க போங்க, நான் போய் பேங்க்ல டெபாசிட் பண்ணிக்கிறேங்கிறாங்க சீதா. இல்லைங்க மேடம், அது வந்து நான் ஒரு கடமையே கண்ணா இருக்க, அண்ணா நீங்க போங்க நான் சொல்லிக்கிறேன், முதல்ல போய் பையனை பாருங்க, கையில காசு இருக்கான்னு சீதா கேட்க, இல்லைங்க மேடம் பரவாயில்லைங்க மேடம்ங்கிறாரு அவரு. சீதா உடனே பேக்கை திறந்து இருங்கன்னு சொல்லி அவங்க ஹேண்ட்பேக்ல இருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்து கொடுத்து, இந்தாங்க இதை வச்சுக்கோங்கிறாங்க. இல்லை இல்லைங்க மேடம் வேணாங்க மேடம் அப்படின்னு சொல்ல, இல்லைண்ணா பரவாயில்ல புடிங்க, இந்தாங்க இதை வச்சுக்கோங்க புடிங்க அப்படின்னு சீதா கையில கொடுக்க, அதை வாங்கிக்கிட்டு thanks மேடம்னு கை கூப்பிடுறாரு அவரு. Thanks madam நான் வர்றேங்க மேடம்னு செக்யூரிட்டி அங்கேருந்து போயிட, அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்க ஆட்டோக்காரர்கிட்ட, அண்ணே நீங்க ஆட்டோ எடுங்கன்னேங்கிறாங்க சீதா. ரெகுலர் ஆட்டோ போல இருக்கு. சீதா ஏறி உட்கார்ந்ததும் அவர் ஆட்டோவை எடுத்துடுறாரு. ரோட்ல போய்கிட்டு இருக்கு, உங்களுக்கு நல்ல மனசுமா அப்படின்னு ஆட்டோக்காரர் சொல்ல, ஏன்னு கேக்குறாங்க சீதா. அந்த செக்யூரிட்டிக்கு உங்க பணத்தை எடுத்து கொடுத்தீங்க பாருங்க அதாம்மான்னு ஆட்டோக்காரர் சொல்ல, பாவன்னே அவரு குழந்தைய வெறிநாய் கடிச்சிருச்சுன்னு மனசு கஷ்டப்பட்டிருப்பாரு, ரொம்ப பயந்து போயிருப்பாரு அப்படின்னு சீதா சொல்ல, உங்க மனசுக்கு நீங்க செய்யறீங்கம்மா, ஆனா மத்தவங்கெல்லாம் அவங்க வேலை ஆகணும்னு தாம்மா பாப்பாங்க, ஆனா உங்க மனசுக்கு நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்கம்மாங்கிறாரு ஆட்டோக்காரர். சீதாவும் ஒரு சின்ன சிரிப்போட அதை ஆமோதிச்சுட்டு உட்கார்ந்துருக்க ஆட்டோ போய்கிட்டு இருக்கு. ஆட்டோ இன்னொரு ரோட்ல திரும்ப அங்க இருக்க ஒரு கார்னர்ல இருந்து ஒரு பைக் வருது. மச்சான் நீ ஆட்டோக்காரனை பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி உட்கார்ந்துருக்கவன் இறங்க, வண்டியை ஓட்டிட்டு இருக்கவன் டக்குன்னு வண்டியை நிறுத்திட்டு போறான். நான் அவளை பாத்துக்கிறேன் மாப்பிள அப்படின்னு அவன் ஓடிக்கிட்டே சொல்ல, ம் சரி மாப்பிள அப்படின்னு ரெண்டு பேரும் ஆட்டோவை வளைச்சிடுறாங்க. குறுக்க பைக் வந்து நின்னதுல ஆட்டோக்காரரும் ஆட்டோவை நிறுத்திட உடனே ஒருத்தன் ஆட்டோ டிரைவரை கொத்தா சட்டையை பிடிச்சி வெளியே இழுத்து பட்டு பட்டுன்னு அடிக்க ஆரம்பிக்கிறான். ஏண்டா ராங் ரூட்லயா வர்ற, ராங் ரூட்லயா வர்ற, எங்க மேலேயே மோத வர்றியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மூக்கிலேயே பட்டு பட்டுன்னு குத்திட்டு இருக்க இன்னொருத்தன் சீதா கிட்ட ஓடி போய் பைய புடுங்குறான். டேய் விடுறா விடுறா, டேய் பேக்கை விடுறா, டேய் பேக்கை விடுறா அப்படின்னு சீதாவும் போராடுறாங்க. ஆட்டோக்காரர் அடி வாங்கினாலும் அந்த பாப்பா கிட்ட போகாதீங்கடா, அந்த பாப்பா விடுங்கடா அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்காரு. யாராவது வாங்களேன், யாராவது வாங்களேன், ஹெல்ப் பண்ணுங்க, யாராவது வாங்களேன் அப்படின்னு சீதா கத்திக்கிட்டே பேக்கை விடாம இழுத்து பிடிச்சி போராடிட்டு இருக்க. ஏய் பேக்கை விடு, பேக்கை விடு அப்படின்னு கத்திக்கிட்டே ஒருத்தன் புடுங்கிட்டு இருக்கான். இன்னொருத்தன் ஆட்டோக்காரரை அடிச்சு கீழே தள்ளிடுறான். வேண்டாம் விடு, வேண்டாம் விடு அப்படின்னு பேக்கு சீதா இழுத்துட்டு இருக்க, யாராவது வாங்களேன், உதவி பண்ணுங்க, யாராவது வாங்க அப்படின்னு ஆட்டோக்காரர் ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் ரெண்டு தடியன்கிட்ட போராடிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல சீதா கிட்ட இருந்து பேக்கை பிடிங்கிறவன் அதை மாட்டிக்கிட்டு, மச்சான் வண்டியை ஸ்டார்ட் பண்றேன், சீக்கிரம் ஓடியா அப்படின்னு சொல்லிக்கிட்டே வண்டியை ஸ்டார்ட் பண்ண கீழே விழுந்த சீதா எழுந்து ஓடி வர்றாங்க. ஆட்டோக்காரன் அடிச்சிட்டு இருந்தவனு ஓடி வந்த டக்குன்னு வண்டியில ஏறிட, சீதா நில்லுடா, டேய் நில்லுங்கடா, நில்லுடா அப்படின்னு கத்திக்கிட்டே துரத்திட்டு வர்றாங்க. ஆனா டூ வீலர் ஃபாஸ்டா அங்கிருந்து பறந்துருது. ஆட்டோக்காரர் நில்லுங்கடா நில்லுங்கடான்னு அவரால் முடிஞ்ச அளவுக்கு வேகமா ஓடி வர்றாரு. ஆனா அவங்களோட சத்தத்தாலேயோ ஓடி வர்றதாலேயோ எந்த பிரயோஜனமும் இல்ல. பைக் பறந்தாச்சு. சீதா அங்க நின்னு ஐயோ பணம் அப்படின்னு அழுதுட்டு இருக்காங்க. ஆட்டோக்காரன் எழுந்து ஓடி வர்றாரு. பாப்பா என்னம்மா இப்படி ஆயிடுச்சேம்மா, திருட்டு பசங்க பணத்தை எடுத்துட்டு ஓடிட்டாங்களேம்மா, நீ ஒன்னும் பயப்படாதம்மா, நான் ஆட்டோவை எடுத்துட்டு வரேன்னு ஆட்டோக்காரர் திரும்ப ஆட்டோ கிட்ட ஓடிட்டு இருக்க சீதா கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. இதுவரையில ஆள் அரவமே இல்லாத ரோட்ல இப்பதான் ஒரு 4 பேர் நடந்து வந்துட்டு இருக்காங்க. பைக் போன பக்கமே பார்த்துக்கிட்டு அழுதுட்டு இருந்த சீதாவும் வேற வழி இல்லாம அழுதுகிட்டே ஆட்டோ கிட்ட ஓடி வர்றாங்க. அப்போ மீனா சரியா அந்த ரோட்ல வர்றாங்க. சீதா அழுதுகிட்டே ஓடி வர்றதை பார்த்துட்டு, ஏய் சீதா என்னாச்சு, ஏன் அழுதுட்டு இருக்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே வண்டியை நிறுத்திட்டு இறங்குறாங்க. சீதா விடாம அழுதுகிட்டு இருக்க, ஏய் சீதா என்னாச்சு, ஏன் அழுவுற சொல்லு சீதா அப்படின்னு கேட்டுட்டு இருக்க ஆட்டோ டிரைவர் இறங்கி வர்றாரு. ஹாஸ்பிட்டல் பணத்தை பேங்க்ல கட்டலாம்னு கொண்டு போயிட்டு இருந்தோங்க மேடம், இவங்க தான் எடுத்துட்டு வந்தாங்க. ரெண்டு திருடனுங்க வந்து எங்களை அடிச்சு போட்டுட்டு பணத்தை எடுத்துட்டு போயிட்டானுங்க மேடம் அப்படின்னு ஆட்டோக்காரர் அழுகையோடு சொல்றாரு. திருடனுங்களா அப்படின்னு மீனா கேட்க, ஆமாங்க மேடம்ங்கிறாரு ஆட்டோக்காரரு. சீதா அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்க சீதா ரொம்பவே உடஞ்சு போய் அங்க இருந்து நடக்கிறாங்க. ரெண்டு எட்டு போறவங்க அப்படியே உடஞ்சு போய் நின்னுட்டு இருக்க சீதா, ஏய் சீதா அழாத சீதா இரு அப்படிங்கிற மீனா அவங்க வண்டியில போய் வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு வர்றாங்க.
சீதா சீதா முதல்ல இந்தா தண்ணியை குடி குடி அப்படின்னு கொடுக்க சீதா வாட்டர் பாட்டில வாங்கி தண்ணி குடிக்கிறாங்க. சீதா விடாம தேம்பி தேம்பி அழுதுகிட்டே இருக்காங்க. பணம் போயிருச்சுக்கா, இப்ப நான் என்ன பண்ணுவேன், ஹாஸ்பிட்டல்ல நான் என்ன பதில் சொல்லுவேன் அப்படின்னு சீதா கதறி அழுதுட்டு இருக்க. பயப்படாத, கொஞ்சம் அமைதியாரு, நீ வேணும்னு செய்யலையே, பேசிக்கலாங்கிற மீனா. அண்ணே யாருங்க அவனுங்க அப்படின்னு மீனா கேட்க, நானும் அந்த திருடன்களை பிடிக்க எவ்வளவோ கஷ்டப்பட்டேம்மா, என்னையும் அடிச்சு போட்டுட்டானுங்கம்மா, பாவம்மா இவங்க ரொம்ப நல்லவங்க, இப்படி ஆயிடுச்சேம்மா அப்படின்னு ரொம்பவே வருத்தப்படுறாரு ஆட்டோக்காரரு. சரின்னு சீதாவோட கண்ணை தொடச்சி விட்டுட்டு முதல்ல இந்த விஷயத்த ஹாஸ்பிட்டல்ல சொல்லலாம், அடுத்து ஸ்டேஷனுக்கு போகலாம், கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் வாங்கங்கிறாங்க மீனா. பணத்துக்கு நான் என்ன பண்ணுவேன், அந்த பணம் இப்படி போயிடுச்சே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சீதா அழுதுட்டு இருக்க. சீதா கொஞ்சம் அழாம பொறுமையா இரு, என்ன பண்றதுன்னு யோசிக்கலாம், பாத்துக்கலாங்கிறாங்க மீனா. நீ அழாத, வா வா முதல்ல அப்படின்னு சீதாவோட கையை பிடிச்சி கூட்டிட்டு வர்ற மீனா ஆட்டோக்குள்ள உட்கார வச்சு, அண்ணா முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போங்க, நான் பின்னாடியே வர்றேன். போ சீதா, அழாத, பணம் கிடைச்சிடும், அழாத அழாத, பணம் கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே உட்கார வச்சுட்டு அண்ணே நான் பின்னாடியே வந்துடுறேங்கிறாங்க மீனா. சீதா அழுதுகிட்டே இருக்க ஆட்டோக்காரர் யூட்டர்ன் போட்டு ஆட்டோவா ஹாஸ்பிட்டலுக்கு போறாரு. ஹாஸ்பிட்டல்ல சீதாவை அந்த ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப் திட்டிட்டு இருக்காரு. உன்னை நம்பி ஒரு பொறுப்பு கொடுத்தா இப்படியா பண்ணுவ? 5 லட்ச ரூபா நான் சும்மாவா வரும்? நீ பாட்டுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம இப்படி தொலைச்சிட்டு வந்து நிக்கிற. நீ இங்க வேலை செய்ய வேணாம், கிளம்பி போ முதல்ல. மேனேஜ்மெண்ட்டுக்கு யார் பதில் சொல்றது? என்னையெல்லாம் கேட்பாங்க. உன்னை நம்பி கொடுத்தேன் பாரு, என்ன சொல்லணும் அப்படின்னு அவரு உட்கார்ந்துகிட்டு திட்டு திட்டுன்னு திட்டிட்டு இருக்க சீதா அழுதுகிட்டே தான் இருக்காங்க. நான் பத்திரமா தாங்க சார் கொண்டு போனேன், ஆனா இப்படி ஆகும்னு நினைக்கலங்க சார், மன்னிச்சிருங்க சாருங்கிறாங்க சீதா. மன்னிப்பு கேட்டா போன 5 லட்ச ரூபா திரும்ப வந்துருமா? இதுக்கு மேல நீங்க ஒர்க் பண்ண முடியாது, வேலையை விட்டு உன்னை தூக்கிட்டோம், மரியாதையா கிளம்பி போயிடு. அதே மாதிரி உன்னால காணாம போன 5 லட்ச ரூபாய நீ தான் திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு அவரு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டு இருக்க சீதா கண்ணில் கண்ணீரோடு நின்றுட்டு இருக்காங்க. மீனாவும் மற்ற ஸ்டாஃபுங்களும் என்ன பண்றதுன்னு தெரியாம பார்த்துட்டு இருக்காங்க. சார் நான் எப்படிங்க சார் பணத்தை கொடுக்க முடியும், பணம் திருடு போயிடுச்சுங்க சார் அப்படின்னு சீதா சொல்ல, அது எப்படி இத்தனை நாள் இல்லாம இன்னைக்கு மட்டும் திருடு போயிருக்கோம்? இத்தனை வருஷமா பேங்க்ல நான் போய் டெபாசிட் பண்ணிட்டு வந்திருக்கேன், உனக்கு முன்னாடி நிறைய பேர் டெபாசிட் பண்ணியிருக்காங்க, இப்ப மட்டும் எப்படி திடீர்னு காணாம போகும்? நிஜமாவே திருட்டு போச்சா இல்ல நீ எடுத்துக்கிட்டு மறைக்கிறியா அப்படின்னு அந்த ஸ்டாஃப் கேட்க, என்னங்க சார் இப்படிலாம் கேக்குறீங்க, அந்த மாதிரிலாம் பண்ற பொண்ணு இல்லைங்க சார், சத்தியமா திருடு போயிடுச்சுங்க சார், இந்த அண்ணங்கிட்ட வேணா கேட்டு பாருங்க சார் அப்படின்னு சீதா சொல்ல, பக்கத்துல நிக்கிற ஆட்டோக்காரரு, ஆமாங்க சார், 2 பேர் பைக்ல வந்தானுங்க, பணத்தை புடுங்கிட்டு ஓடிட்டானுங்க சார், பாவம் சார், அவங்கள பிடிக்க எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க சார், நானும் ட்ரை பண்ணேங்க சார், முடியலைங்க சார்னு ஆட்டோக்காரர் சொல்ல, இந்த கதையெல்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு 5 லட்சம் ரூபாய் வந்தாகணும். நான் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன். அவங்க வந்து விசாரிக்கிற விதத்துல விசாரிச்சா உண்மை தானா வரும் அப்படின்னு அந்த ஸ்டாஃப் சொல்லிட்டு இருக்க அதுவரெல்லாம் அமைதியா பார்த்துட்டு இருந்த மீனா சார் அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே கொஞ்சம் முன்னாடி வர்றாங்க. இப்ப எதுக்கு இவளை திட்டிட்டு இருக்கீங்க? அவ எப்படிங்க சார் பொறுப்பு ஏத்துக்க முடியும்? யாரோ வந்த பணத்தை திருடினதுக்கு இவ எப்படி பணத்தை திருப்பி கொடுக்க முடியுங்கிறாங்க மீனா. நீ யாருமா அப்படின்னு அந்த ஸ்டாஃப் கேட்க, நான் இவளோட அக்கா அப்படின்னு மீனா சொல்ல, நீ யாரா வேணா இருந்துட்டு போ, பணம் 5 லட்சம் ரூபாய், நான் தானே பதில் சொல்லணும், நீ என்ன வேலை பாக்குற அப்படின்னு கேக்குறாரு அந்த ஸ்டாஃப். நான் பூ வியாபாரம் பண்றேன்னு மீனா சொல்ல, ஓ பூ வியாபாரமா? முழம் 50 ரூபான்னு வித்து 5 லட்ச ரூபா புரட்டி உன்னால கொடுக்க முடியுமா அப்படின்னு நக்கலா கேக்குறாரு. பணம் நிஜமாவே திருட்டு போயிருச்சா, இல்ல நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பணத்தை தூக்கிட்டீங்களா அப்படின்னு அந்த ஸ்டாஃப் சொல்ல, சார் தேவையில்லாம இப்படி பழி போடாதீங்க, பணம் திருட்டு போனப்போ அங்க நிறைய பேர் இருந்திருக்காங்க, நிறைய பேர் பார்த்துருக்காங்க. திருட்டு போன பணத்தை எங்கன்னு கண்டுபிடிக்காம எதுக்கு இப்படி வீணா பழி போட்டுட்டு இருக்கீங்க? அப்படி திருடி பொழைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்ல, நாங்க உழைச்சிதான் பொழைக்கிறோங்க அங்க மீனா. நீ எதுக்கு இப்ப தேவையில்லாம சத்தம் போட்டுட்டு இருக்கிற அப்படின்னு அந்த ஸ்டாஃப் கேட்க, சார் நீங்க தாங்க சார் தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க. இப்படி பணம் திருடு போயிடுச்சுன்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க, போலீஸ் வந்து விசாரிக்கட்டும். அதை விட்டுட்டு வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. நீங்களா ஒரு முடிவு பண்ணி அவளை வேலையை விட்டு தூக்குறேங்கிறீங்க அப்படின்னு மீனா கேட்க, இந்த பொண்ணை நம்பிதானே பணத்தை கொடுத்தேன், ரூல்ஸ் படி செக்யூரிட்டி கூட போகணும், ஆனா அவரையும் உன் தங்கச்சி வேண்டான்னு போ சொல்லிட்டா, அப்ப என்ன அர்த்தம்னு கேக்குறாரு அந்த ஸ்டாஃப். சார் அப்படின்னு மீனா கூப்பிட, சீதாவும் சார் செக்யூரிட்டியோட பையனை நாய் கடிச்சிருச்சுன்னு அவங்க வீட்டுல ஃபோன் பண்ணாங்க சார், ரொம்ப அழுதுகிட்டே இருந்தாரு, அதனால அவரை போக சொல்லிட்டு நான் போனேன், ஆனா இப்படி நடக்கும்னு நினைக்கலங்க சார் அப்படின்னு சீதா சொல்ல, இதெல்லாம் என்னை நம்ப சொல்றியா? அந்த செக்யூரிட்டி வீட்டுல என்ன நடந்தா உனக்கு என்ன? அவர் என்ன உனக்கு சொந்தக்காரரா? உனக்கு நான் கொடுத்த வேலையை நீ முடிச்சிட்டு வந்திருக்கணும், அது இல்லாம அவரை போக சொல்றதுக்கு உனக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா? பதில் சொல்லுமான்னு அவர் கேட்க சீதாவால எந்த பதிலும் சொல்ல முடியல. ஆ நீ எப்படி போக சொல்லுவ? நீ என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லி இருக்கணுமா இல்லையா? செக்யூரிட்டிக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம், அவரால் வர முடியாது, வேற யாரையாவது கூட அனுப்புறீங்களா? இல்ல நான் மட்டும் தனியா போயிட்டு வரட்டுமான்னு ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி கேட்டிருக்கலாம்ல, கேட்டியா நீ அப்படின்னு மேனேஜர் கத்துறாரு. ஆனா இது 100% உண்மைதான். ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அதை நம்ம ஹையர் ஆஃபீஸருக்கோ இல்லை நம்மளை விட பெரியவங்களுக்கோ கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணணும். அதுக்கான சொல்யூஷன் அவங்க தான் கொடுக்கணுமே தவிர தான் தோன்றித்தனமா தானே முடிவெடுக்க கூடாது. அதுக்கு இது ஒரு நல்ல பெஸ்ட் எக்ஸாம்பிள். ஆட்டோக்காரர், ஆமாங்க சார், பாவங்க சார், அவர் ரொம்ப அழுதாரு, பாவப்பட்டு தான் அவரை அனுப்பி வச்சதுங்க சார் அப்படின்னு சொல்ல, பாவப்படுறதுக்கு அடுத்தவன் காசு தான் கிடைச்சதா? நீ ரெகுலரா போறவன் தானேயா, நீ தானே கூட்டிட்டு போவ, எடுத்து சொல்ல மாட்டியான்னு ஆட்டோக்காரர்கிட்ட பாயிறாரு ஆபீசர். சீதா அழுதுகிட்டே இருக்க, இல்ல நீயும் இவளோட சேர்ந்து பணத்தை அடிச்சிட்டியா? ஷேர் கொடுக்குறேன்னு சொன்னாங்களா அப்படின்னு அந்த ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப் கேட்க, ஐயோ என்னங்க சார் இப்படிலாம் பேசுறீங்க? நான் அந்த மாதிரி ஆள் இல்லைங்க சார். அந்த பொண்ணு எந்த தப்பும் பண்ணலைங்க சார். யாரோ ரெண்டு திருட்டு பசங்க இப்படி பண்ணிட்டாங்க சார். சத்தியமா இவங்க பண்ணலைங்க சார். புரிஞ்சுக்கோங்க சார். இந்த பொண்ணு மேல பழி போடாதீங்க சார். வேலையை விட்டு அனுப்பிச்சிடாதீங்க சார். பாவங்க சார் அவங்க அப்படின்னு ஆட்டோக்காரர் சொல்ல, நீ என்ன அவளுக்கு சிபாரிசா? என்ன ஒரே மாதிரியா எல்லாரும் பேசி வச்சுக்கிட்டு வந்து நடிக்கிறீங்களா? உங்க ரெண்டு பேர் மேலேயும் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேங்கிறாரு ஸ்டாஃப். சார் சார் சார், என்னங்க சார் இது? நானே ஆட்டோ ஓட்டி பொழைச்சிக்கிட்டு இருக்கேன். நான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு எத்தனை பேரை ரெகுலராக கூட்டிட்டு வந்துட்டு இருக்கேங்க சார். நான் புள்ள குட்டிக்காரங்க சார். என் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணிடாதீங்க சார். அந்த பொண்ணும் பாவங்க சார். யாரு திருடனா என்னன்னு விசாரிச்சு பாருங்க சார். எனக்கு குடும்பம் இருக்குங்க சார்னு ஆட்டோக்காரர் கெஞ்சுறாரு. எனக்கும் தான் ஐயா குடும்பம் இருக்கு. இந்த பணத்தை ஹாஸ்பிட்டல்ல நான் கொடுக்கலன்னு வையி என்னைய வேலையை விட்டு தூக்கிடுவாங்க ஐயா. என் பொண்டாட்டி பிள்ளைங்களோட நடுத்தெருவில் வந்து நின்று பிச்சை எடுக்கணுங்கிறாரு அந்த ஸ்டாஃப். சார் எல்லாருக்கும் தாங்க சார் குடும்பம் இருக்கு. நீங்க திருடங்களை கண்டுபிடிக்க பாருங்க. என் தங்கச்சி எதுக்கு தண்டிக்க பாக்குறீங்க? அவ எந்த தப்பும் செய்யலையே அப்படின்னு மீனா சொல்ல அங்க இருக்க ஸ்டாஃப் எல்லாம் பார்த்துக்கிட்டே நிக்கிறாங்க. அவ பொறுப்புல கொடுத்த பணம் காணாம போயிருக்கு. அதுக்கு நாங்க ஆக்ஷன் எடுத்துதான் ஆகணும். இனிமே இவளுக்கு இங்க வேலை இல்ல. இதுக்கு மேல எதுவா இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷன்ல பாத்துக்கோங்க. முத இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னு அந்த ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப் கத்திக்கிட்டு இருக்க சீதா அழுதுகிட்டே நிக்கிறாங்க. சார் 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 சார், சொல்றத நம்புங்க சார். இந்த பொண்ணு பாவங்க சார். ரொம்ப நல்ல பொண்ணுங்க சார். அந்த பணத்தை காப்பாத்துறதுக்கு எவ்வளவோ போராடினாங்க சார். முடியல சார். ரொம்ப அழுதுச்சு சார். வேலையை விட்டு அனுப்பிச்சிடாதீங்க சார் அப்படின்னு ஆட்டோக்காரர் கெஞ்சிட்டு இருக்க, யோ உனக்கும் இதுக்கு என்னையா சம்பந்தம்? நீ கிளம்பியா? போலீஸ் கேட்கறப்ப நீ நடந்ததை சொல்லு. இவளுக்கு நீ இங்க வேலை கிடையாதுன்னு அந்த ஸ்டாஃப் ஸ்ட்ரிக்டா சொல்றாரு. சார், இவ இத்தனை நாள் கஷ்டப்பட்டு இங்க வேலை செஞ்சிருக்கா. அவ இப்படி செஞ்சிருப்பாளா இல்லையான்னு கூட நீங்க யோசிச்சு பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு மீனா கேட்க, இவ இங்க வேலைக்கு சேர்ந்து முழுசா ஒரு வருஷம் கூட ஆகல. யாரு எப்படி மாறுவான்னு யாருக்கு தெரியும்? இந்த 5 லட்ச ரூபாய்க்கு யார் பொறுப்பு? இவ தான் ஏத்துக்கணுங்கிறாரு அந்த ஸ்டாஃப். சார், அந்த பணத்தை இவ எடுக்கலையேங்க சார், திருட்டு போயிருக்குங்கிறாங்க மீனா. அது எதுவா வேணா இருக்கட்டும், பணம் போனதுக்கு காரணம் இவ தான். இனிமே இவளுக்கு இங்க வேலை இல்லை அப்படின்னு அந்த ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப் சொல்ல மீனா திகைச்சு போய் பாக்குறாங்க. சீதா அழுதுகிட்டே நிக்கிறாங்க. நாளைய ப்ரோமோவில் அருண் வந்து நிக்கிறாரு ஹாஸ்பிட்டல்ல. யாரோ ஒருத்தங்க திருடினதுக்கு ஏன் ஒய்ஃபை ஏன் சார் பனிஷ் பண்றீங்க? அது மட்டும் இல்லாம திருடுறவன் பணத்தை அப்படியேவா வச்சிருப்பான்? அதுவும் இல்லாம திருடனை தேடாம ஏன் ஒய்ஃபை அக்யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? திருடன் கடைசி வரைக்கும் மாட்டவே மாட்டான் அப்படின்னு அருண் அங்க பேசிக்கிட்டு இருக்க முத்து ஒரு கான்ஸ்டபிளோட வர்றாரு. அதெல்லாம் மாட்டிட்டான் அப்படின்னு முத்து சொல்ல எல்லாரும் படக்குன்னு அங்க திரும்பி பாக்குறாங்க. யார் அந்த திருடங்க? இந்த திருட்டுக்கு யார் காரணம்? என்ன நடந்துச்சுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.